தமிழகம் தலைநிமிர தமிழனின் பயணம். மாநில தலைவர் ம- மதிப்பிற்குரிய நயினார் நாகேந்திரன் அவர்கள் அக்டோபர் பன்னிரெண்டாம் தேதி மதுரையிலிருந்து ஆரம்பிக்கிறாங்க. இன்னைக்கு அதற்கு வந்து முகூர்த்த கால் ஊண்டணும். முகூர்த்த கால் கால் ஊன்றதுல என்னப்பா விசேஷம் அப்படின்னு நீங்க நினைக்கலாம். முகூர்த்த கால் வந்து பொதுவா யாருன்னா தலைவர், தலைவரோட வாரிசு, வாரிசுக்கு வாரிசுகள், இப்படி பதவியில இருக்கவங்க, ப- பணம் பணம் வச்சிருக்கவங்க தான் முகூர்த்த கால் ஊண்டி பார்த்திருப்போம் இது வரைக்கும். ஆனா பாரதிய ஜனதா கட்சியின் முகூர்த்த கால் பத்து தூய்மை பணியாளர்களை வைத்து இன்னைக்கு முகூர்த்த கால் ஊண்டணும். இதுவரை தமிழக அரசியல் வரலாற்றில் இப்படி ஒரு நிகழ்வு வராது, பார்த்திருக்கவும் மாட்டீங்க. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, தமிழகத்தை தூய்மைப்படுத்தக்கூடிய ஒரு விஷயமா தூய்மை பணியாளர்களை கொண்டு நாங்கள் இதை முன்னெடுத்து செல்கிறோம். தூய்மை பணியாளர்கள் சென்னையில் போராட்டம் பண்ணாங்க, அவங்களுக்கு கொடுத்த மரியாதை, தமிழக அரசு கொடுத்த மரியாதை நம்ம பார்த்திருப்போம். ஆனா நாங்கள் கொடுக்கும் மரியாதை இப்படி ஒவ்வொரு விஷயத்திலும் மக்களுக்காகவும் மக்களுக்கு மக்களுக்கான நன்மைகளும் மக்களுக்கான மரியாதையும் கொடுக்கக்கூடிய ஒரே இயக்கம் பாரதிய ஜனதா கட்சி இயக்கம். அப்படி தூய்மை பணியாளர்களால் தொடங்கப்பட்ட இந்த விஷயம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வெற்றிகரமாக முடியும் என்பதில் எந்த எவ்வித ஐயமும் இல்லை.